Welcome to Thayanithi Astrology Prediction. நான் தயாநிதி. இது நம்ம channel Thayanithi Astrology Prediction YouTube channel. இப்போ ஐபிஎல் 2025ஓட 14வது மேட்ச் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். சின்னசுவாமி ஸ்டேடியத்தில், எம் சின்னசுவாமி ஸ்டேடியத்தில் பெங்களூரில் நைட்டு 7:30 மணிக்கு நடக்கக்கூடிய இந்த மேட்ச்சு ஆர்சிபிக்கும் ஜிடிக்கும் இடையில தான் மேட்ச் நடக்குது. மேட்ச் ஸ்டார்ட் ஆகிற டைம் பிரகாரம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இந்த 11 பேர் யார் யார் விளையாடுறாங்க ரெண்டு டீமில் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இம்பேக்ட் பிளேயர் இன்க்ளூடட் 12 பிளேயர் யார் யாருன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஆர்சிபி டீமில் Phil Salt, Virat Kohli, Devdutt Padikkal, Rajat Patidar, Liam Livingstone, Jitesh Sharma, Tim David, Krunal Pandya, Bhuvneshwar Kumar, Josh Hazlewood, Yash Dayal, S Sharma, Suyash Sharma அவர்கள் இன்க்ளூட் ஆயிருப்பார். ஜிடி டீமில் B Sai Sudharsan, Shubman Gill, Jos Buttler, Sherfane Rutherford, ராகுல் திவாட்டியா, ஷாருக் கான், அர்ஷத் கான், R Sai Kishore, Rashid Khan, Kagiso Rabada, Prasidh Krishna, Mohammed Siraj. Mohammed Siraj RCB டீம்லேருந்து போனவர் மறுபடியும் ஆர்சிபிக்காக எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கண்டிப்பாக ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். சரி, கிரக நிலைகளை ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். சந்திரன் ரிஷபராசிலையும் ரோஹிணி நட்சத்திரத்திலையும் உச்சமாகறாரு நாளைக்கு. அது மட்டும் இல்லாமல் லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா துலாம் லக்னம் ரெண்டுமே வந்து சந்திரனுக்கு அதிபதியாக வரக்கூடியது. ஸோ மீண்டும் ஒரு லோ ஸ்கோரிங் மேட்சை நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஆர்சிபி அதாவது இது ஒரு நல்ல ஒரு பேட்டிங் ட்ராக்கு. எம் சின்னசுவாமி ஸ்டேடியம் இருக்கு ஒரு பயங்கரமான ஒரு பேட்டிங் ட்ராக்கு. ரீசன்ட் டைமில் ஒரு எல்லாமே நாம் நேற்று கூட சொல்லியிருந்தோம், ஒரு லோ ஸ்கோரிங் மேட்சாக தான் இருக்கும் மோஸ்ட்லி. அடுத்த ஒரு 40 போட்டி, இன்னும் 62 போட்டி இருக்குது. அந்த 62 போட்டியில் மினிமம் ஒரு 40 to 45 match 180க்குள்ளாரையோ அல்லது 200க்குள்ளாரையோ தான் இருக்கக்கூடிய ஒரு மேட்சுகளாக இருக்கும். போன வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு 35-40 மேட்ச் 200க்கு மேலே தான் ஸ்கோர் இருந்துச்சு. பட் இந்த வருஷம் அந்த மாதிரி இருக்காது, ஓரளவு ஸ்கோரை வந்து கண்ட்ரோல் பண்ணுவாங்க. இந்த மேட்ச்சு நார்மலாக இப்போ ஒரு ஸ்கோர் வந்து லோவாக போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லோ ஸ்கோர், அதுக்கு முன்னாடியும் ஒரு லோ ஸ்கோராக தான் இருந்துச்சு. அந்த லோ ஸ்கோர் ஒரு 160 170 அந்த மாதிரி போயிட்டு இருக்கு. அதை விட கொஞ்சம் அதிகமாகவும் ஒரு 200 ரேஞ்சு கிட்ட வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுபோல் ஒரு போட்டியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப பெரிய ஸ்கோர் எதிர்பார்க்காம ஒரு 200 அரௌண்ட் 200 அந்த மாதிரி ஒரு ஆவரேஜான ஸ்கோர், ஒரு டீசென்ட் ஸ்கோரை இந்த மேட்ச் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஃபர்ஸ்ட் இன்னிங் பேட்டிங் படிக்கிறவங்களுக்கு ஒரு ஸ்மால் அட்வான்டேஜ் இருக்குது. செகண்ட் இன்னிங்க்கு ஒரு ஸ்மால் டிஸ்அட்வான்டேஜ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. ஓகேங்களா? சரி, இன்னைக்கு யார் யார் நல்லா விளையாடுவாங்க, கேம் ஃப்ளோ எப்படி இருக்கும், டாஸ் யார் வின் பண்ணுவாங்க, இது போன்ற தகவல்கள் தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். டாஸ் வந்து எனக்கு இந்த மேட்ச் ஒரு லைட்டாக கன்ஃபியூஷனாக இருக்குது. நான் வந்து டெலகிராமில் வந்து ஒரு 3 மணி பக்கமாக நான் வந்து எல்லா டீட்டெயில்ஸும் அப்டேட் பண்ணுறேன். டாஸ் யார் வின் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு டெலிகிராம் சேனல் லிங்க்கு ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணி வைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க அதை டச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலகிராமில் நான் டாஸ் வந்து லைட்டாக கன்ஃபியூஷனாக இருக்குது, அதை நான் அப்டேட் பண்ணுறேன். வின்னர் வந்து எப்பயும் போல் நம்மளோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தான் நம்ம பதிவு பண்ணுறோம். அதை வந்து டச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. சரி, ட்ரீம் லெவனுக்காக ஒரு 11 பேர் நீங்கள் சூஸ் பண்ணீங்க. அதை நம்ம தினமும் தந்துட்டு இருக்கோம். இன்றைக்கும் அதே போல் தர போகிறோம். ஆர்சிபி டீம்ல அந்த வகையில் பில் சால்ட்டை வந்து சூஸ் பண்ணிக்கலாம். விராட் கோலி அவர்கள் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ரஜத் பட்டிடார் அவரையும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஜிதேஷ் சர்மா அவரை நீங்கள் சூஸ் பண்ணலாம். குர்னால் பாண்டியா, ஜோஷ் ஹேசல்வுட், இந்த 7 பேரை வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். யாராச்சும் ட்ராப் ஆகுறாங்க அப்படின்னா அவங்க அப்படியே ரிமூவ் பண்ணிட்டு இருக்கிற பிளேயர்ஸை மட்டும் ரொட்டேஷன் முறையில் ஒரு 3 to 4 SL team போடும்போது இவங்களை மட்டும் ரொட்டேஷனில் மாற்றி மாற்றி ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் வரும். ஓகேங்களா? ஒரே டீம் தான் போடுவேன் அதிலே வந்து வின் பண்ணோம்னா அது வந்து ரேர். ரொம்ப 10 மேட்ச் நீங்கள் அட்டன் பண்ணீங்கன்னா ஏதாச்சும் ஒரு போட்டியில் அந்த மாதிரி வின் பண்ண முடியும். ஒரு 2-3லேருந்து 3 கான்டெஸ்ட் நீங்கள் பண்ணும்போது தான் அதில் மேஜர் ஆஃப் the teams வந்து வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஜிடி டீமில் B Sai Sudharsan, Shubman Gill, Jos Buttler. Mostly இந்த லீக் முழுக்கவே இந்த ஓப்பனர்ஸ் தான் அதிகப்படியான, அந்த டாப் ஆர்டர்ஸ் தான் அதிகப்படியான கான்ட்ரிபியூஷன் தரமா இருக்கும். இன்கேஸ் அந்த டீம் அது போல கான்ட்ரிபியூஷன் தரனா அந்த டீம் வந்து ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகி ஜாக்பாட் முறையில் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஜாக்பாட் அப்படின்னா முடியாது அப்படின்ற சூழ்நிலையிலேருந்து மேட்ச் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். பவுலிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா R Sai Kishore, Rashid Khan, Kagiso Rabada, Mohammed Siraj இவங்களாம் நீங்கள் சூஸ் பண்ணலாம். இவங்களாம் வந்து நல்ல பிக்காக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. கேப்டனாக வந்து நீங்கள் யார் சூஸ் பண்ணலாம்னா விராட் கோலி அவர்களை ஒரு கேப்டனாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதை தவிர்த்து குர்னால் பாண்டியா அவரை கூட நீங்கள் ஒரு கேப்டனாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த பக்கம் ஜிடி டீம்ல சாய் சுதர்ஷன் அப்படின்னா சுப்மன் கில் இந்த 2 பேர்ல யாராச்சும் ஒருத்தவங்களை நீங்கள் கேப்டன் அல்லது விசியா நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இறுதிக்கட்ட முடிவாக நான் வந்து டெலிகிராம் சேனல் தான் எதுவுமே பதிவு பண்ணுவேன். டெலிகிராம் சேனலில் தான் நான் டாஸ் போட்டதுக்கப்புறம் என்னென்ன அப்டேட்டோ எல்லாத்தையும் பதிவு பண்ணுறேன். மேட்சோட ஃப்ளோ எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் பேட்டிங் பிடிக்கிறவங்க ஓரளவு டீசெண்டாக ஒரு ஸ்கோரை வந்து அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. செகண்ட் பேட்டிங் பிடிக்கிறவங்க கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கடைசி 15 நிமிஷம் 2 பேருக்குமே அப்ஸ் அண்ட் டவுன்ஸாக போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த டைமில் யார் பேட்டிங் பண்ணுறாங்க, பவுலிங் பண்ணுறாங்க அப்படின்றத பொறுத்து மட்டும்தான் நாளைய வின்னர் வந்து இன்றைய வின்னர் வந்து அதிகப்படியாக தீர்மானிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. தொடர்ந்து நம்ம சேனலை இணைப்பில் இருக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் நோட்டிஃபிகேஷன் அழுத்தி ஆள்னு கொடுத்துருங்க. அப்போதான் நம்ம போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடனாக வந்து சேரும். உங்கள் மனசுக்கு தோன்றத்தை எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க. வீடியோக்கு மறக்காம லைக் பண்ணிட்டு எல்லா சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நம்ம சேனல் உங்களுக்கு பயனுள்ள வகையில் தான் இருக்கும். தொடர்ந்து இணைப்பில் இருங்க. நன்றி மக்களே, நன்றி.